குடிமகனே, பெருங்குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு? கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
மகனே, பெருங்குடி மகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. கடல் என்ன ஆழமா, கருவிழி ஆழமா, இறங்கி நீந்திதான் பார்க்கலாம்.
கடல் என்ன ஆழமா, கருவிழி ஆழமா, இறங்கினால் நீந்திதான் பார்க்கலாம்.
கடல் என்ன ஆழமா,
கருவிழி ஆழமா, இறங்கினால் நீந்திதான் பார்க்கலாம்.
இறங்கி எதுவரை போகுமோ அதுவரை போகலாம், எதுவரை போகுமோ அதுவரை போகலாம், காதலை இங்கு தானே காணலாம்.
குடிமகனே, பெருங்குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு? கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
இலவிட்ட பூவினால் கடை வைத்து காட்டுவேன், இலவிட்ட பூவினால் கடை வைத்து இலவிட்ட பூவிலே சூட்டுவே.
காட்டுவேன்
ஆயிரம் கண்களில் அடிக்கடி நீந்துவேன், ஆயிரம் கண்களில் அடிக்கடி நீந்துவேன், காதலை இங்கு தானே காணலாம்.
குடிமகனே, பெருங்குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு? கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
கத்திலை
ஐயோ, அடப்பாங்க.
கத்திலை என்ன புடி கத்திலை
உட்காரு அப்பா, உட்காரு உட்காரு அப்பா.
கத்திலை.
ஐயோ ஐயோ.
ஐ சலா I like
ஆமா, இவர் கில்லி படம் பிரகாஷ் ராஜ், நான் திரிசா.
கத்திலை கத்திலை.
அத்தான் தோதாங்கிறேன் தோதாங்கிறேன்.
நீ எனக்கு செல்ல கொடுத்துட்டு நீ
ஆமாங்க, உங்களுக்கு எந்த ஒரு வேலை செய்வதா இருந்தாலும் இதுக்கப்புறம் நான் தான். உங்களுக்கு கை அடித்தாலும் நான் தான், அழுத்தி விடுவேன்.
கையடிப்பு.
கை வலித்தாலும்டா.
ஏய், உன் வேலை கரெக்டா சொல்ற நீ.
உங்களுக்கு கால் வலித்தாலும் நான் தான் காலை அமுத்தி விடுவேன்.
கத்திலை, நீ எனக்கு தெய்வண்டி.
உங்களுக்கு நெஞ்சு வலிச்சாலும் நான் தான் அழுத்துவேன். உங்களுக்கு
ஏய்,
கொஞ்சம் தள்ளி அழுத்தணும்.
நீ பேசு, நீ நீ பேசு.
ஆமாங்க, நான் தான் பேசுறேன்.
கத்திலை, நீ பேச.
ஆ, நான் தாண்டா பேசுறேன், நான் தாண்டா பேசுறேன், நான் தாண்டா பேசுறேன். பாய்ங்கோ.
கத்திலை
ஐயோ ஐயோ,
கத்திலை.
நான் நான் தாங்கிறேன். தோ தோக்குறேன், தோ தோ
நான் மூன்று சாமிகள் வீதியில் கண்டேன்.
கண்டிங்க.
அவர்கள் கூட நல்லா இல்லடி.
ஆமா,
ஆனா உன் முகத்தை நீதி புல்லா பாக்கலடி.
கள்ளத்துக்கு அடிப்பாளுங்க கம்னு பாவி.
கத்திலை, அந்த சாமிக்கு பூஜையே கிடக்கு.
என்னங்க? ஆ, அது பூஜை இல்லைன்னா நம்ம வீட்டுல பூஜை போட்டுன்னு இருப்போம் இன்னைக்கு.
உனக்கு தாண்டி பூஜை போன நீ என் தெய்வம், நீ எனக்கு தெய்வம்.
ஆ, போதில இருந்தா படுபாவிங்க இப்படிதான் பேசுவானுங்க போல தெரியாமா.
கத்திலை,
அதான் இந்த நேரத்தில் எனக்கு ஒரு சந்தேகம்.
உனக்கு சந்தேகமா?
ஆமாங்க
என்னுடைய தெய்வத்துக்கு சந்தேகம்.
ஆமாங்க,
இப்ப சொல்லு, உனக்கு என்ன உன சந்தேகம்?
இந்த நாடு நகரம் அத்தனையுமே ஆளக்கூடிய ஒரு நாட்டுக்கு மன்னவர் நீங்கள் அல்லவா?
ஏய், இந்த நாட்டுக்கே நான் தான் ராஜா.
உங்களுக்கு பிறகு உங்களை நான் திருமணம் செய்து கொண்டால் இந்த நாட்டுக்கு நான் யார்?
என்னை நீ திருமணம் செய்து கொண்டால் என் நாட்டு மகாராணி. நோ நோ நோ, என் தெய்வம்.
எல்லாம் நோவுதான். அத்தா, நீங்கள் மட்டும் என்னை மகாராணியாக ஏற்றுக்கொண்டால் போதுமா? நாட்டு மக்கள் அனைவருமே என்னை மகாராணியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அதற்கு நான் என்ன செய்யணும்?
இந்த நாடு நகரம் அத்தனையுமே என்னுடைய பெயருக்கு எழுதி வைக்க வேண்டும்.
கத்திலை
எனக்காக இல்ல, நாட்டு மக்கள் அனைவருமே என்னை மகாராணியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக.
கத்திலை, இந்த கனகபுரி நாடு உன் மேல என்ன என்கிட்ட என்னடி?
டேய், கொண்டு வாடா பத்திரத்தினை.
கத்திலை, நான் பாருண்ட.
தோ தோ எழுதுகின்றேன் கையொப்பம்.
கத்திலை, உனக்கு கையெழுத்து நான் பாடுவேன்.
அத்தா,
கத்திலை
கொன்னுடுவேன் மாவன.
கத்திலை, இது என்னது?
என்னங்க அவன் என் தங்கச்சி டாபுரி.
தங்கச்சி டாபுரியா?
ஆமா
நோ நோ நோ, இவன் டாபுரி கிடையாது, இதுதான் பேல்பூரி.
ஐயா,
அது மட்டும் இல்ல,
அது பேல்பூரி கூட கிடையாது. இத டிவி எல்லாம் பாத்திருப்பீங்கம்மா. மோட்டு பத்து மூஞ்சி தான் ஆள் அப்படியே இருக்கிறான் பாரு. அத்தான் பட்டயத்தினை எழுதுகின்றேன்.
கச்சிலை பட்டயத்தை எழுதுற,
கையெழுத்து மட்டும் நீங்க போட்டா போதும்.
பட்டயத்தை நீ எழுதிக்கா.
அப்படியே ஆகட்டும்.
பட்டயத்தை
ஏய் மூஞ்சி கெட்ட காமிக்காதடா, போதை தெரிஞ்சிடும் அந்த ஆளுக்கு. கனகபுரி நாடு கனகேஸ்வர மன்னன் நாட்டு மக்களுக்கு எழுதுவது என்னவென்றால், இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி வரவோடு அவருடைய அந்தரங்க காதலி கச்சிலைக்கே சொந்தம். இது சுய நினைவுடன் எழுதி கொள்வது. இப்படிக்கு கனகேஸ்வரன் போடுகள் கையப்பத்தினை.
கச்சிலை உனக்கு நாடு நான் எழுதி கொடுக்க போறேன்.
ஆமா, சைலண்ட் உள்ள.
உனக்கு நாடு நான் எழுதி கொடுக்க போறேன். உனக்கு நாடு நான் எழுதி
ஆமா ஆமா, என் தவற குஞ்சம்.
கச்சில உனக்கு நாடு நான்
ஆமாண்டா.
கச்சில உனக்கு நாடு நான் எழுதி.
ஐயோ ஐயோ, இந்த ஆளு மென்டலா இல்ல நான் மென்டலா தெரியல. எப்பா எப்பா போடு போடு ராஜா, தோ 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 இங்க எழுதி போடு.
கச்சிலை இது என்ன தெரியா?
பட்டயம் பட்டயம் எழுதி இருக்க.
ஏய், நம்ம வாத்தியாரு கீழே கட்டுறதா தானே
இல்லங்க எழுதி இருக்க பாருங்க நல்லா.
கச்சிலை. கனகபுரி நாடு கனகேஸ்வரம் அண்ணன் நான் தான்.
கனகபுரி நாடி கனகேஸ்வரம். நீதான் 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 என் சவர குஞ்சம்.
இப்ப உனக்கு நாடு வேணுமா? வேணாம்?
ஐயோ அப்பா, ஐயோ போட்டு சொல்றா போட்டு சொல்றா போட்டு சொல்றா. என்னடி இது ரோதனை? போடு,
கச்சிலை நீ பக்கத்துல இருந்தா தான் நான் எதுவுமே செய்வேன்.
ஒன்னும் குறைச்சல் கிடையாது. போடு அக்கா, போடு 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 போடு.
கச்சிலை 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 கச்சிலை
போடுறா பாவி, போடுறா பாயே. நீ என்னத்தான் நடிச்சாலும் நம்ம கம்பெனி ஓனர் இருநூறு ரூபாய்க்கு மீறி தரப்போறது கிடையாது நம்மளுக்கு. அவன் நேரா டீ கடையாட காலைல ஊர் ஆளுங்க ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட என் தூம டீ கடையாண்ட பார்த்து டீ வாங்கி கூட வாங்கி தர மாட்டான்டா பாவியா. அவன் டீ கடையாண்ட நிறுத்துறானா கூட ஊட்டாண்ட எடுத்துட்டு போய் வண்டி நிறுத்திட்டு எட்டி எட்டி பாக்குறான் டீ கடை வந்துச்சாலும்.
கச்சிலை
நம்ம என்னத்தான் நடிச்சாலும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் தாண்டா நம்மளுக்கு கூலியா.
கச்சிலை நீ இப்படி சொல்லி சொல்லி கச்சில நமக்கு டீ வாங்கி கொடுத்தாரு.
இப்போ நேற்று ஒரு நாள்
கச்சிலை உனக்கு இந்த நாடை நான் எழுதி கொடுக்கணும்.
அது நம்மளுக்குன்னு வாங்கி தரல, அவனுக்கு ஓனன்னு நித்தலாம் வாங்கி கொடுத்தான்.
கனகபுரி நாடு கனகேஸ்வர மன்னன் அசைய பொருள் அசையா பொருள் என்னுடைய அந்தரங்க காதலி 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 என் தெய்வம், என் கச்சிலைக்கே சொந்தம்.
கனகபுரி நாடு காதலி காதலி காதலன்
இப்படிக்கு நாங்க என்னடி பண்ணோம்?
மென்டல்னு போடு.
மென்டல்
ஐயோ இல்ல கனக கனகேஸ்வரன் கனகேஸ்வரன்.
கனகேஸ்வரன் யார் அது?
ஆமா. ஆ நீங்க தான் யாரு?
நீக்கா நீக்கா
நான் சும்மா உன்னை கேட்டேன்.
ஆ போடு போடு.
கனகேஸ்வரன் கச்சிலை, இது போதுமா?
இது போதுங்க,
கச்சிலை, நீ கொடுத்த பல ரசம் எனக்கு என்னவோ என்னவோ கில்லுன்னு வந்துல.
இது ஒண்ணு போதும். கிருன்னு இருக்கா?
ஆமா, இப்ப நான் பஞ்சனிக்கு போயிடுவேன்.
உள்ள உள்ள போய் பத்துக்கணும். போங்க போங்க போங்க, வந்துடுறேன் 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 வந்துடுறேங்க.
கூடிய சீக்கிரம் வந்துடணும். வந்துடுறியா? வந்துடுறா?
அட பாய்ங்க, தள்ளுறா சொட்டை.
வாடா ஏ வாடா.
ஐயோ ஐயோ, உட்றா. என்னடி இது மார்கழி மாசம் நாய் ஓட்டுங்கிற மாதிரி உட்றா.
ஏ தேவையா எப்படி உன்னை சமாளிச்சிருந்தியா?
என்னடா பண்றது?
ஐயோ புலி புலியாடி விடுறேனா?
அப்படிதான்டா இருக்குது. இந்த நாட்டுக்கே மகாராணி விட்டா. டேய் சொட்ட, என்ன அதெல்லாம் அப்போ.
ஏய் மாமாடிய
இப்ப யாரு நீ? டாபர். நீ டாபர்டா, நான் இந்த நாட்டுக்கே மகாராணி. பாத்தியாடா டேய் பிளே கிரவுண்ட் மண்டை என்ன முறைக்கிறா?
என்னடி மரியாதை குறையுது?
டேய் அரை கிரவுண்டு என்னடா ஓட்டேரி நரி, என்னடா மோட்டு பத்துல மூஞ்சி, என்னடா அம்மத்தோ.
என்னடி
எதனா பேசனா இந்த ஊர் ஆம்பளை பசங்க வச்சு மூக்குல பூரா விட்டு ஜாக்கிரதை.
எப்படியா விட்டாலும் விடுவேன். நீ மகாராணியா?
டேய் இந்த நாட்டுக்கே மகாராணி பட்டையும் என்னுடைய கையில இருக்குங்கிற.
அதனால வாடா போடான்ற.
ஆமாண்டா, அப்படிதான்டா பேசுறேன் டேய்.
ஏ வானாடியே.
ஆமாண்டா டேய்,
அடப்பா எங்கோ வந்தாலும் வந்து.
ஆமாண்டா டேய்.
ஆ ஏ தேவடியா, உன்னை எத்தனை பேருக்கு விட்டு நான் வாங்கி துணி இருப்பேன். தேவடியா இருக்குது நிலமுல பாக்கி எவ்வளோ இருக்குங்க. அதனால நீ மகாராணியா?
டேய் இந்த நாட்டுக்கே மகாராணிடா, பாத்து பேசுறா.
நானு நீ பார்த்து பேசுறியே.
நீ பாத்து பேசுறா டேய்.
ஏய் வானா, எத்தனை பேர் இருந்தா?
என்ன என்ன பண்ணுவ? ஏய் என்ன என்னடா பண்ணுவ? என்ன என்ன பண்ணுவ?
நம்மள காலை விட்டு கலங்கி போடுவேன். அது போடா போகட்டான். எத்தனை பேர் இருந்தாங்க நம்ம?
மூணு பேர் இருந்தா இந்த நாட்டு மன்னவருடைய சேர்த்து போட்டாரு.
ஆ கையெழுத்து போட்டார்ல, மூணு பேர் தான் இருந்தோம்.
மூணு பேர் தான் இருந்தோம்.
எப்படியா இது விஷயம் தெரியாத பேசுற நீ?
ஏன்டா ஆ என்ன
எப்படியா தண்டி, அதுதான் மாம இருக்கணும். ஏய் இது சாட்சியில செல்லாது. என்ன வாடா போடா போய் தேவடியா போய்
அடப்பாய்ங்கோ சாட்சி கோபாலே ராஜா நீ உட்கார.
வாடா போல வா.
எப்ப பட்டே உன்னை நான் தப்பா பேசிட்டேன்டா, என் தவற புரிஞ்ச ராஜா. உன்னை நான் தெரியாம பேசிட்டேன்டா, என் கம்பெனி ஓனர் சொட்டேன். உயிரோட தாங்கறியா?
என்ன வாரி துண்டுறா பாரு. ஏண்டி,
மாமா தெரியாம பேசிட்டேன் மாமா. ஏதோ பதவி வந்த அந்த ஆசையில இந்த நாட்டு மகாராணி ஆக போறன்ற ஒரு ஆசையில அப்படிலாம் பேசிட்டு என்ன மன்னிச்சிடு மாமா.
எனக்கு அதெல்லாம் கூட இல்ல. இந்த ஊரு பசங்க பத்து பேர் விட்டு புலா விடுறாங்க பாரு.
ஏய் போறான்டா, அது போறான்டா, சொட்ட போறான்டா.
போறாங்க அது கூட பத்து பேரு
ஆ தெரியாம தெரியாம சொல்லிட்டேன்.
வாடா போறன்ற.
இல்ல இல்ல தெரியாம சொல்லிட்டேன்.
உன்னை நம்பர் மாதிரி இல்ல.
நீ எது என்ன எது கேட்டாலும் நான் தரேன்டா பாவி.
அப்படி வாடி, அப்படி வா. நான் நான் போய்க்கணும், நீ மகராணி ஆயிடுன, நீ மகராணி ஆயிடுவேன்.
ஆமா ஆமா.
நான் போய்க்கணுமே. அதனால மேலுக்கு பேர் போட்டு மேல ரெண்டு செட்டு
ஆ ஆ
போட்டு மேல அது ரெண்டு செட்டு கொடுத்தீங்கன்னா ரெண்டு மிளகு சீவி அடிச்சுட்டு ரெண்டு மாட்டு கட்டு கால் மேல கால் போட்டு.
சின்ன சட்டி மாதிரி ஆயிருடா.
நீ கேட்கக்கூடிய அத்தனை பொருளை தருகின்றேன். கையெழுத்து போட்டு எங்க அம்மா பீரோல திரும்ப வை.
ஏண்டி உங்க அம்மா பேரை துந்தி எத்தி நீ வருஷம் ஆகுது, அதில் நான் எப்படி வைக்கிறது?
சரி, என் பீரோல் தான் வை.
ஆ பல பலனுக்குது. அது வைக்கிறேன்.